Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, வாய்ப்பு என்பது யாரிடம் இருந்தும் பறித்து கொள்வதில்லை. திறமையால் நீ தேடிக்கொள்வது. அதனால் உன் திறமையால் நீ தேடிக்கொள். அதனால் உன் திறமை கவனத்தில் செலுத்து. வாய்ப்பு உன்னை தேடி வரும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவள் என்று நினைவில் வைத்துக்கொள். என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கும் பொம்மை அல்ல. நீ உன்னை உனக்கு பிடித்தால் போதும். எனவே எதுவுமே செய்யாமல் வீணாக்கும் வாழ்க்கையை விட ஏதாவது செய்யும் பொழுது ஏற்படும் தவறுகளின் பயன் உள்ளது. நீ தேவையற்ற விஷயங்களில் சிந்தித்து கொண்டு இருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, மாற்ற முடியாத ஒன்றை ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி அதை காட்டுவது. நீ விழுவது எல்லாம் எழுவதற்கு தானே, அதை தவிர அழுவதற்காக அல்ல. எதற்காகவும் அழாதே. கஷ்டங்களை நினைத்து அழுது கொண்டே இருந்தால் எதுவும் மாறப்போவதில்லை. பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளைத்தான் தேட வேண்டும். நடந்ததை நினைத்து அழுது கொண்டு இருப்பது வாழ்க்கை அல்ல. அதனை மறந்து அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே வாழ்க்கை. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமை எல்லாம் உள்ள போது நீ நடந்து கொள்ளும் முறையில்தான் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. என் குழந்தை, உனக்கு நிகழும் அனைத்தும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. அதை நல்லதாக நடந்தால் அது அதிசயம், கெட்டதாக நடந்தால் அது அனுபவம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் இறந்த காலத்தில் இருக்கிறாய். கவலையில் இருந்தால் எதிர்காலத்தை நினைக்கிறாய். நீ மன அமைதியில் இருந்தால்தான் நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று அர்த்தம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய். தன்னம் அதாவது தன்னம்பிக்கை தன்மானம் வென்றால் உன் உறவை இழப்பாய். கடினமான கடினமான மாற்றம் அர்த்தம் உள்ள காரியங்கள் எப்பொழுதும் எளிதாக மாற்றும். அர்த்தமற்ற காரியங்களை விட அதிக திருப்தியை கொடுக்கும். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவைகளை மீட்டு கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றிற்கு மட்டும்தான் உள்ளது. அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி.